ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான கண்டிஷனில் ஆல்டோ கார் சேலுக்கு வந்திருக்குங்க. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு அவுட்லுக் காமிக்கிற பாருங்கள். உள்ள இன்டீரியல் பார்க்கலாம் வாங்க. இன்டீரியல் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா நீட்டாக இருக்குது. எல்லாம் நல்லா நீட்டான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி ஓடி இருக்கிற கிலோமீட்டர் வந்துங்க பாருங்கள், லைவாக காட்டுறேன். 27,801 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. பேக் சீட் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், எல்லாம் நல்லா நீட்டாக வச்சுருக்குறாங்க. ஓரளவுக்கு நீட்டான கண்டிஷனில் இருக்குங்க. பாருங்கள், இதோட மாடல் வந்து 2021 மாடல். ரெண்டாவது ஓனர் பேரில் இருக்குங்க. ஓனர் வந்து 2. இன்சூரன்ஸ் ஜூலை மாதம் வரைக்கும் இருக்குங்க. இந்த வருஷத்து ஜூலை மாதம் வரைக்கும் இருக்குது. 2024 6 ஜூலை மாதம் வரைக்கும் இருக்குங்க இன்சூரன்ஸு. வண்டி மாடல் 2021. வண்டி இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Udumalai Pettai காந்தி நகர் செகண்டில் இருக்குங்க. டயர் பாயிண்டெல்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குங்க. Front tyre, வண்டி ஃப்ரண்ட் டோர் வந்து பவர் விண்டோ வந்துருங்க. ஃப்ரண்ட் டோர் மட்டும் பவர் விண்டோ வந்துருங்க. பாருங்கள், ஏசி எல்லாம் ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நல்ல கண்டிஷனில் இருக்குங்க வண்டி. இந்த வண்டி இருக்கிற லொக்கேஷன் வந்துங்க Udumalaipettai, Gandhi Nagar second. Contact number வந்துங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். இந்த வண்டி வேணுங்கிறவங்க கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, bye friends.